பொங்கல் தோன்றிய கதையை பகவத் புராணம் குறிப்பிடுகிறது. கோவர்தன் மலைக்கு பூஜை செய்த கோகுலத்து ஆயர்பாடி மக்கள் மீது கோபம் கொண்ட இந்திரதேவன் 3 மாதங்களுக்கு மழை பெய்ய செய்கிறார். அண்டம் அனைத்தையும் தன் திருவடியில் அடக்கிய கண்ணன் கோவர்தன மழையை தன் கையில் ஏந்தி மக்களையும் பசுக்களையும் காக்கின்றார். 3 மாதங்கள் பசுக்கள் பால் கொடுத்து மக்களின் பசியை போக்கி காக்கின்றன. மார்கழி முடியும் நாள் இந்திரன் தன் தவறை உணர்ந்து மழையை நிறுத்துகிறார். ஆயர்பாடிக்கு திரும்பிய மக்கள் தனது வீட்டில் சேதமடைந்த பழைய பொருட்களை வீதியில் வைத்து எரித்தன. அதுவே போகி பண்டிகை என கொண்டாடப்படுகிறது. மறுநாள் வீடுகளை சுத்தம் செய்து வெள்ளை அடித்து உலகத்துக்கே ஒளி தரும் சூரிய பகவானே வணங்கி பொங்கல் வைத்து கொண்டாடுகின்றன. மறுநாள் மக்கள் பசியை போக்கிய பசுக்களுக்கு விழா எடுத்து கொண்டாடப்படுகிறது. இதுவே தை திருநாள் ஆகும். இந்த ஆண்டு இனிய ஆண்டாக அமைய வேண்டும் என கடவுளை பிரார்த்தனை செய்யலாம். என் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ராமரின் அரசவைக்கு செல்ல சீதை தயாராகிக் கொண்டிருந்தார். அப்போது சிறிது செந்தூரத்தை எடுத்து தன் நெற்றி வகிட்டில் இட்டுக் கொண்டார். ராமனின் சேவகனான அனுமன் இதை கவனித்தார். தாயே, உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என்று கேட்டார். சீதையும் கேள் என்றாள். நீங்கள் ஏன் தினசரி உங்கள் நெற்றி வகிட்டில் செந்தூரத்தை வைத்துக் கொள்கிறீர்கள், அது ஏன் என்று கேட்டார். என் கணவர் நீடூழி வாழ வேண்டும் என்பதற்காக வைத்துக் கொள்கிறேன் என்றாள் சீதை. அனுமன் சீதையை அரசவையில் விட்டுவிட்டு நான் இதோ வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். அனுமன் சில நிமிடங்கள் கழித்து தன் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொண்டு அரசவைக்கு வந்தார். அனுமா, இது என்ன கோலம் என்று ராமர் கேட்டார். அதற்கு அனுமன், அன்னை நெற்றி வகிட்டில் வைத்துக் கொள்ளும் என் உடல் முழுவதும் செந்தூரத்தை தினமும் பூசிக்கொண்டேன் என்றார். இதை கேட்ட ராமனின் கண்கள் அனுமனின் பக்தியையும் வெகுளித்தனத்தையும் நினைத்து கலங்கியது. அனுமனை கட்டி தழுவிக் கொண்டார். அனுமனின் வாகனம் என்ன தெரியுமா? காற்றின் வேகத்தை விடவும் வேகமாக பறந்து செல்பவர் அனுமன். குறைந்த நேரத்தில் நீங்கள் சிறிதும் நினைத்து பார்க்காத தூரத்தை கடந்து விடுவார். குறிப்பாக கடலையே அசால்டாக தாண்டி ஸ்ரீலங்காவை சென்று அடைந்தவர். அதேபோல் ஸ்ரீலங்காவிலிருந்து இமயமலைக்கு வேகமாக வந்து சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு பறந்து சென்றவர். பாதாள லோகத்திலிருந்து மீண்டும் இலங்கைக்கு பல ஆயிரம் ஜெட்டுகளின் வேகத்தில் பறந்து சென்றவர் அனுமன் என்பதும் நமக்கு தெரியும். இப்படி யாராலும் கணக்கிட முடியாத வேகத்தில் பறந்து செல்லக்கூடிய ஆற்றல் கொண்ட ஹனுமன் ஏன் இருப்பதிலேயே மெதுவாக செல்லும் ஒட்டகத்தை வாகனமாக வைத்திருந்தார் தெரியுமா? சுக்ரீவன் சில வானரங்களுடன் சேர்ந்து ரிஷ்யமுக பர்வதத்தில் வசித்தார். அதுதான் தற்போது ஆஞ்சநேய மலை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு முறை ஹனுமன் தன்னுடைய கூட்டத்தோடு காலார் நடந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்குள்ள காந்த மதன பள்ளியில் அழகான பட்டு துணிகள் மற்றும் நவமணிகளால் அலங்கரிக்கப்பட்ட ஒட்டகம் நின்றது. அது அங்கிருக்கும் கற்றாழைகளை முட்களுடன் சேர்த்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தது. அந்த ஒட்டகத்திற்கு கிட்டத்தட்ட 12 வயது இருக்கும். அதை பார்த்ததும் ஆசையாக அதில் ஏறி அமர்ந்து கொண்டார் ஹனுமன். சுசேனா குடை பிடித்துக் கொண்டும் நீலா சாமரங்கள் வீசிக்கொண்டும் ஹனுமனை புகழ்ந்து பாடிக்கொண்டும் அந்த காந்த மதன பள்ளியை சுற்றி வந்தார்கள். ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்கும் போது அனுமனின் காலணிகளை பாவனா தன்னுடைய கைகளில் எடுத்துக்கொண்டார். இப்படித்தான் ஒட்டகம் அனுமனின் வாகனமாக மாறியது. இந்த காட்சியை சில அனுமன் கோவில்களில் அனுமனின் சிலைக்கு முன்புறமாக ஒட்டகம் வாகனமாக அமைக்கப்பட்டிருப்பதன் வாயிலாக அறியலாம்.